அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பூச்செடிகள் எல்லாம் கொடியாக ஓடி இருக்கும். மல்லிகை செடி எடுத்துக்கொள்வோம். அதை பார்த்தால் அது அப்படியே கொடியாக படர்ந்து ஓடி மரங்கள் கிளை எது இருந்தாலும் அதன் மேல் ஏறி அழகாய் பூத்து தொங்கும். அது போலதான் மனித வாழ்க்கை. நாம் எப்பொழுதும் கர்த்தர் மேல் படர்ந்திருக்க வேண்டும். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் இந்த உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். இப்படி நாம் கர்த்தர் மேல் படர்ந்து அவரோடு இணைந்து கனி தருகிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். அதுதான் சிறந்த வாழ்க்கை. ஏசாயா முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல். இஸ்ரவேலர்கள் கர்த்தரை நம்பாமல், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்காமல், அதாவது ஒரு யுத்தத்திற்கு போகிறார்கள், தங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்காமல், எந்த காலத்திலும் கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாய் இருப்பார், நம் வாழ்க்கையின் சகல வெற்றிகளையும் அவர் நமக்கு தருவார் என்று விசுவாசிக்காமல், அவர்கள் தங்கள் குதிரை பலத்தின் மேலும், அதாவது எகிப்தியர்களை நம்பினார்கள். அதாவது ஒரு மனிதன் மேல் இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? எகிப்தை நீ நம்பினாய், அவர்களுடைய குதிரைகளை நீ நம்பினாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைய காலத்திற்கு இதன் பொருள் என்னவென்றால், மனிதன் தன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கும் உயிரோடு வாழ்வதற்கும் எல்லா காரியத்திற்கும், தனக்கு தேவையான எல்லா காரியத்திற்கும் யாரை நம்பி இருக்கிறான்? இன்றைய காலகட்டத்தில் கர்த்தரை நம்பி, கர்த்தர் இன்றைய நாள், அதாவது காக்கைக்கும் குருவிக்கும் போஷிக்கிற ஆண்டவர் இன்றைய வாழ்க்கையை எனக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து தருவார் என்ற எண்ணம் தினந்தோறும் அது நம் மனதில் தோன்ற வேண்டும். கர்த்தர் நம் நம்பிக்கையா இருக்க வேண்டும். அவர் என்னை போஷிப்பார், அவர் என்னை பாதுகாப்பார், அவரே என்னை காப்பாற்றுவார் என்ற எண்ணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தினம்தோறும் இதை நினைக்க வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? படிக்க வேண்டும். சிறு பிள்ளைகளாய் இருக்கும் போது படிக்க வேண்டும் என்று பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறோம். படிக்க வேண்டும், படிக்காவிட்டால் நல்ல வேலை கிடைக்காது. வேலைக்கு போகிற பிள்ளைகளை பார்த்து ஏன் நல்ல வேலையாக பார்க்க வேண்டும், நல்லபடியாக செய்ய வேண்டும், பணத்தை சேமித்து வை என்று சொல்வார்கள். பெரியவர்களாய் இருக்கும் பொழுது ஒரு வீடு கட்ட வேண்டும், எந்த ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்றாலும் அதிக பணத்தை நம்பி வாழ சொல்லி கொடுக்கிறோம். பணத்தை சிக்கனமாக செலவை, அதிகமாக சேமித்து வை.
இதையெல்லாம் செய்யலாம், ஆனால் நம் நம்பிக்கை அதன் மேல் இருக்கக்கூடாது. படிக்க வேண்டும், வேலைக்கு செல்ல வேண்டும், பணத்தை சேமிக்க வேண்டும், இதெல்லாம் சரி. இதையெல்லாம் நாம் செய்தாலும் நாம் நல்லபடியாக வாழ்வதற்கு இவைகளெல்லாம் உதவி செய்யுமே தவிர முழு காரணமாய் இருக்காது. எவ்வளவுதான் படித்த பிள்ளைகள் தங்கள் வாழ்க்கையை இழந்து போகிற நிலை இருக்கிறது. படித்து விட்டால் மட்டும் வேலை கிடைத்து விடாது, வேலை கிடைத்து விட்டால் மட்டும் பணக்காரனாகி விட முடியாது, மிகப்பெரிய பணக்காரனாகிவிட்டால் மட்டும் சிறந்த வாழ்க்கை வாழ்ந்து விட முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் எல்லா நிலைகளிலும் இருந்தால்தான் முடியும். முதலில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தால் இந்த சகலமும் நம் பின்னே வரும். எதையும் தேடி நாம் போக தேவையில்லை. அந்த உணர்வு வேண்டும். நம் நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்து வாழ வேண்டும். நமக்கு ஏதாவது தேவை என்றால் கர்த்தரை நோக்கி முதலில் ஜெபிக்க வேண்டும். படித்த படிப்பை வாழ்க்கையில் நாம் பெரியதாக நினைத்தால், என் படிப்பு இருக்கிறது எனக்கு என்று திமிராக நினைத்தால் அந்த படிப்பினாலேயே நமக்கு அடி விழும். அது நிமித்தம் நாம் துன்பப்படும் நிலை வரும். அதே போல அதிக பணம் இருக்கிறது என்று பெருமை கொண்டு அலைந்தால் அந்த பணத்தை நிமித்தம் நமக்கு மிகப்பெரிய துன்பம் வரும். அந்த பணம் இருப்பதினால் துன்பம் வரும். எதை நாம் உயர்த்துகிறோமோ அதிலேயே அடி வாங்குவோம். நம் இருதயத்தில் பெருமை கொள்ளவே கூடாது. நன்றாக படித்திருந்தால் கர்த்தர் எனக்கு ஞானத்தை கொடுத்தார், கர்த்தர் எனக்கு இவ்வளவு படிப்பை கொடுத்திருக்கிறார் என்று கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். கர்த்தரே அதை நமக்கு கொடுத்தார் என்ற எண்ணம் நம் ஆழ் மனதில் இருக்க வேண்டும். அதே போல பணமாய் இருந்தாலும் சொத்து சுகங்களாய் இருந்தாலும் வேலை, பிள்ளைகள், மனைவி, கணவர் என்று எந்த ஆசீர்வாதம் நமக்கு இருந்தாலும் அதை கொடுத்தது கர்த்தர் என்பதை மறந்துவிடக் கூடாது. அது எப்பொழுதும் நம் நினைவில் இருக்க வேண்டும். என்னிடத்தில் இது இருக்கிறது என்று நினைப்பதை விட கர்த்தர் எனக்கு இதை கொடுத்தார் என்று எப்பொழுதும் நினைத்துக் கொள்ள வேண்டும். மிக சுலபம், ஆனால் இது மிகப்பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு முக்கியமான காரியம். மிக மிக முக்கியமான காரியம் இது. ஆனால் இதை எப்படி செய்ய வேண்டும்? கர்த்தரே எனக்கு இதை கொடுத்தார். சிலர் நல்ல நிறமாக இருக்கிறோம் என்று பெருமைப்படுவார்கள், மிக அழகாக இருக்கிறோம் என்று பெருமைப்படுவார்கள். வேண்டாம், இதையெல்லாம் யார் சம்பாதித்தார்? நாம நம்மை உருவாக்கி கொண்டோமா? கர்த்தர் அல்லவா நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். கர்த்தர் எனக்கு அழகை கொடுத்திருக்கிறார், நல்ல நிறத்தை கொடுத்திருக்கிறார், கர்த்தர் எனக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்திருக்கிறார், நல்ல படிப்பை கொடுத்திருக்கிறார், வேலையை கொடுத்திருக்கிறார், குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், வீடை கொடுத்திருக்கிறார், சொத்து சுகங்களை கொடுத்திருக்கிறார். கர்த்தரே என்னை இந்நாள் வரை ஆசீர்வதித்து வருகிறார். இனி இனி வரும் நாட்களிலும் அவரையே நான் நம்பி இருப்பேன். அவர் என்னை ஆசீர்வதிப்பார். இதற்கு பெயர்தான் விசுவாசம். இப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை விட்டுவிட்டு எகிப்தை நம்புவது, குதிரை வீரர்களை நம்புவது என்று இந்த மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எது என்றால் படிப்பை நம்புவது, சொத்தை நம்புவது, மற்ற மனிதர்கள் நமக்கு உதவி செய்ய ஆள் இருக்கிறார்கள் என்று நம்புவது, இப்படிப்பட்ட நம்பிக்கைகள் நமக்கு இருக்கக்கூடாது.
நாம் நம்புவது கர்த்தரையே. அவர் இந்நாள் வரை நமக்கு சகலத்தையும் கொடுத்திருக்கிறார், இனியும் கொடுப்பார். நம்முடைய செயல்கள் நீதியின் பாதையில் இருக்க வேண்டும். மற்ற காரியங்களை நாம் நம்பினால் அந்த காரியத்தை நிமித்தம் நாம் பாவம் செய்வோம். உதாரணத்திற்கு, நம்மிடத்தில் அதிக பணம் இருக்கிறது, நமக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பணத்தை வைத்து நாம் வெற்றி பெற நினைப்போம். ஒரு வியாதி வருகிறது, மிகப்பெரிய மருத்துவமனைக்கு சென்று அதிக பணம் செலவழித்து நம்மை ஆரோக்கியப்படுத்திக் கொள்ளலாம் என்று போய் நாம் சேருவோம். ஆனால் என்ன நடக்கும்? அவர்கள் கொடுக்கும் மருந்து நமக்கு ஒத்துக்கொள்ளாது, அது வேற ஏதாவது பின்விளைவுகளை ஏற்படுத்தி விட்டுவிடும். இப்படி நடக்கிற காரியங்கள் அநேகம் பேருக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. காரணம் என்ன? அவர்கள் நம்பிக்கை எதில் இருந்தது? கர்த்தருடைய பிள்ளைகள் நிதானமாய் இருக்க வேண்டும். கர்த்தரை நம் வாழ்க்கையில் முதலிடமாய் இருக்க வேண்டும். அவர் மேல் நம்பிக்கை வைத்து அவரை சார்ந்திருக்க வேண்டும். இந்த பூ பூக்கிற கொடிகள், எந்த செடி கொடிகள் எதா இருந்தாலும் கொடியாய் போகிறது அல்லவா? மனித வாழ்க்கை என்பது கொடியை போன்றது. பூச்செடிகள் எல்லாம் கொடியாக ஓடி இருக்கும். மல்லிகை செடி எடுத்துக்கொள்வோம், அதை பார்த்தால் அது அப்படியே கொடியாக படர்ந்து ஓடி மரங்கள், கிளைகள், ம கல்கள் எது இருந்தாலும் அதன் மேல் ஏறி அழகாய் பூத்து தொங்கும். அது போலதான் மனித வாழ்க்கை. நாம் எப்பொழுதும் கர்த்தர் மேல் படர்ந்திருக்க வேண்டும். யோவான் பதினைந்தாம் அதிகாரத்தில் இந்த உவமை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். இப்படி நாம் கர்த்தர் மேல் படர்ந்து அவரோடு இணைந்து கனி தருகிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். அதுதான் சிறந்த வாழ்க்கை. மற்ற நம்பிக்கைகள் கூடாது. நம் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்க வேண்டும். வேலை தேடுகிறீர்களா? கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். எனக்கு நல்ல வேலையை தாரும் சாமி, நல்ல சம்பளத்தை தாரும், சிறந்த வேலையை தாரும், உமக்கு பிரியமாய் நான் பரிசுத்தமாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், என் தேவைகளை நீர் கவனித்துக் கொள்ளும் என்று அவர் மேல் நம்பிக்கை வைத்து ஜெபித்து வேலை தேடுங்கள். நல்ல வேலை கிடைக்கும். அதை போல நல்ல மதிப்பெண் பெற வேண்டும் படிக்கிற பாடத்தில் கர்த்தரை நோக்கி ஜெபியுங்கள். கர்த்தாவே, எனக்கு சகல ஞானத்தையும் நீரே போதிக்க வேண்டும், நல்ல மதிப்பெண்களை நீரே எனக்கு தர வேண்டும் என்று ஜெபித்தால் நாம் நம்முடைய தேர்வில் நாம் நல்லபடியாக வெற்றி பெற முடியும். அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம் ஞானத்தை நம் திறமையை நம்புவதை விட வாழ்க்கையில் எல்லா காரியத்திற்கும் இப்படி கர்த்தரை நோக்கி ஜெபித்து அவர் மேல் நம்பிக்கை வைத்து, வாயினால் அல்ல இருதயத்திலிருந்து இந்த ஜெபம் எழும்ப வேண்டும். அது முக்கியம்.
இஸ்ரவேலர்கள் எகிப்தின் மேலும் எகிப்தின் குதிரைகளின் மேலும் நம்பிக்கை வைத்தார்கள். அதனால் என்ன? அவைகள் மாம்சம்தானே, இவ்வுலகத்தில் வாழ்கிற காரியங்கள் தானே, அவை நம்மை காப்பாற்றி விடுமா? காப்பாற்றாது என்று சொல்லுங்க. இப்படி அவர்கள் மேல் நம்பிக்கை வைத்தால், எகிப்தின் மேலும் குதிரைகளின் மேலும் நம்பிக்கை வைத்தால், உலக காரியங்களின் மேல் நம்பிக்கை வைத்தால், உதவி செய்கிறவனும் விழுந்து போவானா, உதவி பெறுகிறவனும் விழுந்து போவானா? கர்த்தர் கரம் நீட்டினால் முடிந்தது. நாம் யாரை நம்பி இருக்கிறோமோ கர்த்தருடைய கரம் வந்தால் என்ன ஆகும்? அவர்களும் விழுந்து போவார்கள், நாமும் விழுந்து போவோம். உலக காரியங்களை நம்பக்கூடாது, கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்க வேண்டும். ஒரு சிங்கம் இருக்கிறது, ஒரு பால சிங்கம் இருக்கிறது, இரண்டு சிங்கங்கள் வருகிறது. ஒரு ஆட்டு மந்தை கூட்டம், மேய்ப்பர்கள் ஆட்டு மந்தையுடன் பக்கத்தில் இருக்கிறார்கள். அந்த ரெண்டு சிங்கங்களும் வந்து ஆட்டை பிடித்து கொண்டது, அது தன் வாயில் கவி கொண்டது. அப்பொழுது மேய்ப்பர்கள் சிங்கத்திடம் போனால் இவர்கள் உயிருக்கு ஆபத்து. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? சத்தம் விடுகிறார்கள், சத்தம் கொடுக்கிறார்கள், பயமுறுத்துகிறார்கள். குச்சி எடுத்து அடிக்க போவது போல கிட்டே போக முடியாது, தூரத்திலிருந்து இவர்கள் மிரட்டி பார்க்கிறார்கள். அப்பொழுது சிங்கங்கள் தங்கள் வாயில் இரையை கவி கொண்டிருக்கிறது. திரும்பி பார்த்து அந்த மேய்ப்பர்களுக்கு பயப்படாமல் இறைந்து விட்டு உருமி விட்டு போய்விடுகிறது. இந்த காட்சியை மனதில் வைத்துக் கொள்வோம். சிங்கங்களின் வாயில் ஆடுகள் மாட்டிக்கொண்டது, மேய்ப்பர்கள் பயந்து நிற்கிறார்கள், அவர்கள் உயிருக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்று. இப்பொழுது அந்த சிங்கங்கள் திரும்பி உருமுகிறது. இப்படி நடப்பது போல அந்த சிங்கங்களை போல கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்காக அவர் எழும்பி இருக்கிறாராம். இரையை கவ்வி இருக்கிற சிங்கங்கள் எப்படி கம்பீரமாய் இருக்கிறதோ, தம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ண அவர் இறங்குகிறார். அந்த சிங்கங்கள் மேய்ப்பரை எதிர்ப்பது போல கர்த்தர் இறங்குகிறாராம். இது எப்படி இருக்கிறது? மேய்ப்பர்களின் சத்தத்துக்கு அது பயப்படுமா? மனிதனின் சத்தத்துக்கு சிங்கம் பயப்படுமா? கண்டிப்பாக பயப்படாது. அது திரும்பினால், நம் பக்கம் திரும்பினால் நம்மால் அந்த இடத்துல நிற்க முடியுமா? நடுங்கி ஓடி போவோம். அது போல கர்த்தர் நமக்காக சிங்கத்தை போல நம்மை காப்பாற்றும்படியாக நம் எதிரிகளை நோக்கி அவர் திரும்பி பார்ப்பார். யுத்தம் பண்ண இறங்குவாராம், அவரே யுத்தம் செய்வாராம். பின்பு நமக்கு என்ன கவலை? நம்மேல் அன்பு கூர்ந்து நம்மை நேசித்து அவ்வளவு பாதுகாப்பாக, அப்படி என்றால் நம்முடைய பாதுகாப்பின் எல்லை எல்லையில்லாத அளவுக்கு, அந்த அளவுக்கு நம்மை ஒருவரும் ஒன்றும் செய்ய முடியாது. சிங்கத்தின் அருகில் நமக்காக சிங்கம் இருந்தால், நம்மை காப்பாற்ற ஒரு சிங்கம் இருந்தால் வேறு யார் வந்து நம்ம என்ன செய்ய முடியும்?
அதுபோல நம் எதிரிகளின் நிலைமைதான் பரிதாபத்திற்குரிய நிலை. அவர்கள்தான் அழிவார்கள், நமக்கு ஒன்றும் நேராது. கர்த்தர் நமக்காக, சீயோன் என்றால் நாம் தான் கர்த்தருடைய ஜனங்கள், அவர்களுக்காக சிங்கத்தை போல எழும்பி வந்து நிற்பாராம் நம்மை பாதுகாக்க. பறந்து காக்கிற பட்சிகளை போல. ஒரு பட்சிகள் என்றால் பறக்கிற பறவைகள், அவைகள் பறந்து காப்பாற்றுகிறதாம். தன் அதாவது ஒரு சிறிய சிறிய பறவைகள் இருக்கிறது. சின்ன சின்ன பறவைகள் கீழே மேய்ந்து கொண்டிருக்கிறது என்றால் தரையிலே மிகப்பெரிய அதனுடைய தாய் பறவையானது மேலே பறந்து கொண்டிருக்கும். அது தன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எந்தவித பாவமும் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாக அவைகள் பறந்து மேலே திரிந்து கொண்டிருக்கும், பறந்து கவனித்துக் கொண்டே இருக்கும். ஏதாவது நாயோ ஏதாவது சிறிய பூனையோ மிருகங்களோ வந்து விட்டால் அது உடனே பறந்து வந்து அடிக்கும். பயங்கரமாக இருக்கும் இதையெல்லாம் பார்ப்பதற்கு. பறந்து கொண்டிருக்கிற தாய் பறவை கீழே இருக்கிற தன் பிள்ளைகளை காப்பாற்றும்படியாக மிருகங்களோடு போராடும். அப்படியே பறந்து பறந்து காப்பாற்றும். அதன் பிள்ளைகளை யாராலும் தொட முடியாது அந்த அளவுக்கு. அது போல பறந்து காக்கிற பட்சிகளை போல சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார். எருசலேம் என்றால் அது எருசலேம் நகரத்தையும் குறிக்கும். இஸ்ரவேலில் இருக்கிற மகாராஜாவின் நகரமாய் இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து அரசால போகிற, வந்து அவருக்கென்று தேவாலயம் கட்டப்பட்டு அதில் அவர் வந்து வாசம் பண்ண போகிற எருசலேம் என்னும் மகா நகரம் போல அந்த மகா நகரத்திற்கு பறந்து காக்கிற பட்சிகளைப் போல ஆதரவாக இருப்பாராம். எருசலேமை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் பாதுகாத்து கொண்டிருக்கிறார். இன்னொரு பொருளும் உண்டு. எருசலேம் என்றால் கர்த்தருடைய ஜனம் என்ற பொருளும் உண்டு. அவரை சார்ந்தவர்கள், அவருடைய ஜனங்கள், அவர்களுக்கு ஒரு தீங்கும் வராது. அப்படி கர்த்தர் பாதுகாப்பார் நம்மை. அவர் காத்து தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து அதை விடுவிப்பார். அவர் பாதுகாத்து தப்புவிப்பாராம். ஒரு தீங்கு வருவதற்கு முன்பே தப்புவிப்பார். சில நேரங்களில் தீங்கு வந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கையில் சில தீங்குகள் வந்து விட்டால் அதிலிருந்து நம்மை விடுதலையாக்குவார். சில நேரங்களில் அந்த தீங்கு வருவதற்கு முன்பாகவே அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும்படியாகவும் நம்மை காப்பாற்றுவார். இப்படி எருசலேமின் மேல் கர்த்தர் ஆதரவாய் இருப்பார். கர்த்தருடைய ஜனங்கள் பாதுகாப்பாய் இருப்பார்கள். எருசலேம் நகரத்திற்கும் இது பொருந்தும். இன்று இஸ்ரேல் தேசத்தில் இருக்கிற எருசலேம் நகரையும் இப்படிதான் பாதுகாப்பார். அவருடைய ஜனங்கள், உலகெங்கும் இருக்கிற அவருடைய ஜனங்களுக்கும் இந்த பாதுகாப்பு தான். எருசலேம் என்ற பொருள் அதன்படிதான். வெறும் நகரத்திற்கு மட்டுமல்ல, ஜனங்களுக்கு மட்டுமல்ல, இரண்டுக்கும் சேர்த்துதான். எருசலேம் நகரத்திற்கும் பொருந்தும், உலகத்தில் இருக்கிற கர்த்தருடைய உண்மையான ஜனங்களுக்கும் பொருந்தும்.
இஸ்ரவேல் புத்திரரே, நீங்கள் முற்றிலும் விட்டு விலகின கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். கர்த்தரை விட்டு முற்றுமாய் விலகி விட்டீர்கள். இஸ்ரவேலர்கள் அந்த காலத்தில் இப்படிதான் நடந்திருக்கிறார்கள். இன்றும் கூட உலகெங்கும் இஸ்ரவேலர்கள் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோரும் இன்னும் கர்த்தரிடத்தில் திரும்பவில்லை. இது ரட்சிக்கப்பட வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய ஜனங்கள், உலகெங்கும் இருக்கிற கர்த்தருடைய ஜனங்கள் மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எழுப்புதல் உண்டாக வேண்டும், ரட்சிப்பு உண்டாக வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் கர்த்தரை விட்டு முற்றிலும் விலகி போனீர்கள், இப்பொழுதோ மனம் திரும்புங்கள் என்று கர்த்தர் அழைக்கிறார். தம்மிடமாய் சேர்த்து கொள்ளும்படி கர்த்தர் அழைக்கிறார். மனம் திரும்புவோம். நம்முடைய பழைய சுபாவங்களை விட்டு நம் இருதயத்தில் மனம் மாறுவோம். மன மாற்றம் அவசியம். உண்மையான உயிருள்ள தேவனாகிய நம் ஆண்டவர் நம்மை காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் நம்மை பாதுகாக்கிறார். அவர் நம் தேவைகளை எல்லாம் நிறைவாக்குவார். நம்மை பாதுகாத்து கண்மணி போல வாழ வைப்பார். நித்திய ஜீவனிலும் சேர்த்துக் கொள்வார். அவரிடத்தில் நாம் மனம் திரும்புவோம். நாம் நம் பழைய பாவங்களை விட்டு ஒழிப்போம். பழைய பாவங்கள், இச்சைகள் எல்லாவற்றையும் விட்டு ஒழித்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தரிடம் சேருவோம். கர்த்தருடைய நாமம் மிக பெரியது. அவர் நாமத்திற்குள் நாம், அவர் நாமம் பலத்த துர்க்கமாய் இருக்கிறது. அதில் ஓடி நாம் ஒளிந்து கொள்வோம். கர்த்தருடைய சமூகத்தில் சேர்ந்து கொள்வோம். அப்பொழுது நமக்கு மிகுந்த பாதுகாப்பு உண்டு. பொல்லாத தீங்கு நம்மை நெருங்க முடியாது. நாம் கர்த்தரை விட்டு அறியாத காலத்தில் நம் முன்னோர்கள் கர்த்தரை விட்டு விலகி போனார்கள். இப்பொழுதோ இந்த சந்ததியான நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவோம். அவரை நம் சொந்த இரட்சகராக, நம்மை காக்கும் தெய்வமாக ஏற்றுக்கொள்வோம். அவர் நம்மை காப்பாற்றி நம்மை வாழ வைத்து அழகு பார்ப்பார். அவர் மிகவும் நல்லவர். அவருடைய சமூகத்தில் சேர்வது இன்பமான செயலாக இருக்கிறது. ஒரு காலம் வரும், இந்த உலகத்தில் ஒரு காலம் வரும். அந்த காலத்தில் மனிதர்கள் தாங்கள் செய்த வெள்ளி சிலைகளையும் பொன் சிலைகளையும் சிலைகள் இவைகளை எல்லாம் வெறுத்து விடுவார்கள். அதையெல்லாம் விரும்ப மாட்டார்கள். அதை கண்டாலே பிடிக்காது என்ற நிலை வரும். அதை வெறுத்து விலகி விடுவார்கள். அப்படிப்பட்ட நாட்கள் வரப்போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது வீரனுடைய பட்டயம் இல்லாத பட்டயத்தில், அப்பொழுது வீரனுடைய பட்டயம் அல்லாத பட்டயத்தில் அசீரியன் விழுவான். இது ரகசியமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பட்டயம் அல்லாத பட்டயம் என்றால் யுத்தத்தில் சாக மாட்டான். அசீரியன் சாவான், அவன் யுத்தத்தில் சாக மாட்டான். இந்த இடத்தில் இது சாத்தானை குறிக்கிறது. அவன் பட்டயத்தால் சாக மாட்டான். அவனை எந்த இரும்பாலோ துப்பாக்கி குண்டுகளாலோ அவனை அழிக்க முடியாது சாத்தானை. அவன் ஆவியின் மண்டலத்தில் இருக்கிறவன். அதை தான் இங்கு வெளிப்படுத்தி இருக்கிறது. பட்டயம் அல்லாத பட்டயத்தில் சாவான். அப்படி என்றால் அவனை அழிக்கும் ஆயுதம் என்று ஒன்று உண்டு. அது ஆவிக்குரிய ஆயுதம். அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் வல்லமையுடைய நாமம். அவர் பெயரால் சாத்தானை அழித்து போடலாம். அவன் ஒழிந்து போவான். அவன் கட்டப்பட்டு பாதாளத்தில் போய் சேருவான். இப்படி பட்டயம் அல்லாத பட்டயத்தால் அசீரியன் விழுவான் என்றால் அது பொல்லாத ஆவிகள் அழிக்கப்படும் என்று பொருள். நீசனுடைய பட்டயம் அல்லாத பட்டயமே அவனை கொல்லும். பட்டயம் அல்லாத பட்டயம் கொல்லும். அப்படி என்றால் அது கொல்லுகிற பட்டயம் தான், ஆனால் அது பட்டயம் இல்லை என்று பொருள் வருகிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய நாமம் இயேசு கிறிஸ்து என்னும் நாமம் தான் பொல்லாத சாத்தானை அழிக்கும் ஆயுதம். அதை அழிப்பது யார்? நீசன். நீசன் என்றால் அந்த வார்த்தையின் பொருள் பண வசதி இல்லாதவன், படிக்காதவன், ஏழை. சமுதாயத்தில் ஒரு மனிதனை தாழ்ந்தவனாக சொல்ல வேண்டும் என்றால் நீசன் என்று சொல்வது. இப்படிதான் அந்த காலத்தில் பரியாசம் பண்ணும் வார்த்தை அது. தவறாக பேசும், மட்டமாக பேசும் ஒரு வார்த்தை. இவன் என்ன நீசன், இவனுக்கு என்ன இருக்கிறது என்று மரியாதை குறைவாய் நடத்துவார்கள் அல்லவா? சில மனிதர்கள் படிப்பறிவு இல்லாதவர்களாய் இருப்பார்கள், பண வசதி இல்லாதவர்களாய் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை அந்த ஊரில் மதிக்க மாட்டார்கள். அவர்கள் தான் நீசன் என்று சொல்வது. அந்த நீசர்கள் தான் பட்டயத்தை எடுத்து அழிக்கப் போகிறார்கள். யாரை? சாத்தானை, அசிரியனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் அதாவது பலவீனமானவர்கள், பெண்கள், சிறு குழந்தைகள், நோயாளிகள், வயதான பெரியோர்கள், முதியோர்கள், இப்படிப்பட்டவர்கள் செய்கிற ஜெபத்தை கேட்டு கர்த்தர் அந்த பொல்லாத ஆவிகளை அழித்து போடுவார். நீசர்கள் அந்த துன்மார்க்கனை அசிரியனை அழித்து போடுவார்கள். மிகப்பெரிய பலசாலியும் பராக்கிரமசாலியும் தேவையில்லை என்று பொருள். அப்படி என்றால் அவனுடைய தகுதிக்கு எளியவர்களை போதும், நீசர்களை போதும் அவனை அழிப்பதற்கு. இதற்காக என்ன பெரிய தேவதூதர்கள் எல்லாம் வர வேண்டுமா என்ன? அப்படி சொல்வது. அவன் பட்டயத்துக்கு தப்ப ஓடுவான், அவன் வாலிபர்கள் கலைந்து போவார்கள். அசீரியன் பட்டயத்துக்கு தப்ப ஓடுவானாம். அசீரிய ராஜா அந்த தேசத்தையும் குறிக்கும், பொல்லாத ஆவி அதாவது வலு சர்ப்பத்தையும் குறிக்கும். அவனுடைய வாலிபர்கள் என்று சொல்லும் பொழுது அவனை சேர்ந்த தூதர்களும் அவனை சேர்ந்த மற்ற மனிதர்களும், சாத்தானை பின்பற்றுகிற மனிதர்களும் கலைந்து ஓடுவார்களாம். மனிதர்கள், அவனை பின்பற்றின மனிதர்கள், துன்மார்க்கர் எல்லாம் கலைந்து ஓடுவார்கள் என்று பொருள். அவனுடைய கண்மலை பயத்தினால் ஒழிந்து போகும். அதாவது சாத்தானுடைய கண்மலை, சாத்தானுடைய பாதுகாப்பு. அவன் எதை நம்பி இருந்தான்? பொல்லாத ஆவிகள், பொல்லாத மனிதர்கள் யாரை நம்பி இருந்தார்கள்? சாத்தானை நம்பி இருந்தார்கள். அவனுடைய பொல்லாத மனிதர்களின் கண்மலை என்றால் சாத்தான். அது எப்படி ஆகுமா? பயத்தினால் ஒழிந்து போகும். அவன் பயந்து ஓடிவிடுவான். சாத்தான் பயந்து ஓடிவிடுவான் என்று பொருள். துன்மார்க்கருடைய பிரபுக்கள் கொடியை கண்டு கலங்குவார்களாம். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்கிறவர்களுக்கு விரோதமாக ஒரு கொடியேற்றுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பரிசுத்த ஆவியானவரே ஒரு வெற்றியை கொடுக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் பொல்லாத ஆவிகளை அழித்து அவர் கொடியேற்றுவார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த கொடியை கண்டு அசிரியனான துன்மார்க்கர்கள் கலங்குவார்களாம், பொல்லாத ஆவிகளை பின்பற்றியவர்கள். இதன் பொருள் என்னவென்றால், கர்த்தருடைய ஜனங்களுக்கு விரோதமாய் செயல்பட்டு வந்த தீய மனிதர்கள் துன்மார்க்கரும், அப்படிப்பட்ட மனிதர்களை ஆளுகை செய்கிற பொல்லாத சாத்தானும் அழிந்து போவான். பொல்லாதவன் பயந்து ஓடி போவான். அவனை பின்பற்றின ஜனங்கள் கலங்கி நிற்பார்களாம். தீய மனிதர்கள் கலங்கி நிற்பார்கள். ஏனென்றால் அவர்களால் என்ன செய்வதென்று தெரியாது. பொல்லாத ஆவிகள் ஓடி போய்விடும். இவர்களோ தத்தளித்து நிற்பார்கள். இவர்களால் கர்த்தருக்கு முன்பாக தப்பிக்க முடியாது. அழிய போகிறார்கள். மிகப்பெரிய தண்டனை துன்மார்க்கருக்கு வரப்போகிறது. சீயோனில் நெருப்பையும் எருசலேமில் சூளையையும் உடைய கர்த்தர் சொல்லுகிறார். எருசலேமில் சூளை இருக்கிறதாம். சூளை என்றால் இந்த பானைகள் எல்லாம் சுட சுட வைப்பதற்கு, அந்த பானைகளை வேக வைப்பதற்கு சூளை செய்வார்கள். செங்கற்களால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் போல அது கட்டி அதற்குள் நெருப்பை போட்டு எரிப்பார்கள். மிக அதிக வெப்பம் கொடுக்கிற இடம்தான் சூளை என்பது. அதிக வெப்பம் இருக்கும். ஒரு வீடு அளவுக்கு அது மிகப்பெரிய சூளையா இருக்கும். ஒரு வீடு கட்டும் அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இடமா இருக்கும். அவ்வளவு பெரிய அடுப்பு, பெரிய அடுப்பு எரிகிறது என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த எரிகிற சூளையா, அந்த எரிகிற சூளையாக எருசலேமில் நெருப்பாக கர்த்தர் இருப்பாராம். சீயோனில் நெருப்பையும் எருசலேமில் சூளையையும் உடைய கர்த்தர் சொல்லுகிறார். இதை வைத்து கர்த்தர் சொல்லுகிறார், அக்கினியால் அழித்து போடுவார் எருசலேமில் இருந்து. அதான் பொருள். அதாவது பட்சிக்கிற அக்கினியாய் வந்து பொல்லாத ஆவிகளை அழித்து போட்டு, இது எல்லாம் ஆவியின் மண்டலத்தில் நடக்க போகிற காரியம். இது நேரடியாக நெருப்பு வந்து ஆவி அழி அப்படி அல்ல, ஆவியை அழிக்கிறது என்றெல்லாம் அல்ல. ஆவிக்குரிய மண்டலத்தில் நடப்பது கர்த்தருடைய கோபத்தின் நிமித்தம் கர்த்தருடைய ஜனங்கள் யுத்தம் செய்வார்கள். பொல்லாத ஆவிகள் பொல்லாத ஆவிகளை பரலோகத்திலிருந்து தேவதூதர்கள் பிடித்து கட்டி பாதாளத்தில் அடைப்பார்கள். இது எல்லாம் கர்த்தருடைய இரண்டாம் வருகையில் நடக்கும். கடைசியில் அவன் அறுவடை செய்யப்பட்டு பாதாளத்தில் அடைக்கப்படுவான். உலகெங்கும் இருக்கிற எல்லா பொல்லாத ஆவிகளும் பாதாளத்தில் அடைக்கப்படும். அந்த காரியத்தை தான் இந்த அதிகாரம் முழுவதும் சொல்லப்பட்டிருக்கிறது ஞானார்த்தமாய்.
அந்த காலத்தில் வாழ்ந்த ஜனங்களுக்கு சொல்லப்பட்டது போல இருந்தாலும் இதன் பொருள் இதுவாகும், இதன் பொருள் இதுவும் ஆகும். இப்படி கர்த்தர் தீமையை அழிக்க வல்லமையுடையவராகவும் நன்மையை வாழ வைக்க, அவரை நம்பினவர்களை வாழ வைக்க வல்லவராகவும் இருக்கிறார். அவரை நம்புவோம், அவரை சார்ந்திருப்போம், அவரிடம் மனம் திரும்புவோம், நன்மைகளை பெற்றுக் கொள்வோம். ஏன் நம் வாழ்க்கையை வீணாக்க வேண்டும்? நம் வாழ்க்கையை அழிவுக்கு ஒப்பு கொடுக்காமல் நித்திய நித்தியமாய் வாழும் வழியை தெரிந்து கொள்வோம். மரணத்தை வென்று மீண்டும் வாழும் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள கர்த்தரை சேர்வோம். கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவோம். பாவ வாழ்க்கையை விட்டு ஒழிப்போம். பாவ எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள், துர்குணங்களை விட்டு ஒழிப்போம். பரிசுத்தம் அடைந்து மனம் திரும்பி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர் வழிகளில் நடந்து அவருடைய வார்த்தைகளை தியானித்து அவருடைய வார்த்தைகளையே நம் வாழ்க்கையின் வழியாக வைத்து அதில் நடந்து அவர் நம் வெளிச்சமாயிருந்து நம்மை வழிநடத்த நினைக்கிறார், அவர் விரும்புகிறார். அந்த வழியில் நடந்து நம் வாழ்க்கையை நாம் வெற்றி பெற்று நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வோம். சொர்க்கத்தை சென்றடைவோம். நம் வாழ்வை நாமே அழித்துக் கொண்டு அக்னி கடலுக்கு போய்விடக் கூடாது. அதனால் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்வோம். பரிசுத்த வாழ்வை சிறந்தது. பாவத்தை விட்டு ஒழிப்போம். நல்ல எண்ணத்தோடு நல்ல குணங்களை கற்றுக்கொள்வோம். மனம் திரும்புவோம். கர்த்தர் நம்மை பிரியமாயிருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க ஆயத்தமாயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.